சந்தையில வச்சிருக்கிற பெரிய பெரிய கடாக்கள்லாம் கையில பிடிச்ச மாதிரி இருக்கு. வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
இல்லை, வாங்கியிருக்கு. அசனத்து கறி எடுக்க வாங்கியிருக்கு.
ஓ, அசன கறிக்கு.
ஆமாம்,
ரைட். இந்த கடா பத்தி சொல்லுங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது? ஒவ்வொன்றா சொல்லுங்க, இல்ல மூணையும் சேர்த்து சொல்லுங்க.
இது ரெண்டு கிலோ சேர்ந்து வாங்கியிருக்கு.
எது ரெண்டும்?
இந்த ரெண்டு எழுபதாயிரம்.
சரி,
இது ஒன்று தனியாக வாங்கினது இருபத்தோராயிரம்.
இந்த ரெண்டும் சேர்த்து எழுபதாயிரமா?
ஆமாம்,
எழுபதாயிரம்னா என்ன, முக்கால் லட்சத்தை சொல்றீங்களே?
கிடா இல்லை இன்னைக்கு கிடா விலை கூட.
அப்படியா? இதை எழுபதாயிரம்னா அப்ப இட மதிப்பு என்ன வரும் தாசு?
எழுபதாயிரம் எழுபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
எழுபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
ஆமாம்
அடேங்க அப்பா, ரெண்டும் சேர்த்து எழுபத்தஞ்சு கிலோ.
ஆமாம்,
அது அது இருபத்தி,
இது இருபத்தி ரெண்டு
காதுல கம்மல் போட்டது இருபத்தி ரெண்டு. கறி கறி எடை எவ்வளவு இருக்கும்?
ரெண்டு இருபது இருபத்தஞ்சு கிலோ இருக்கும்.
சரி, ரைட். நீங்க தான் கொடுக்கல அசனத்துக்கு கறி? எத்தனை கிலோ கறி அசனத்துக்கு?
நாங்கள் தான் கொடுக்கோம். ஆயிரம் கிலோ.
ஆயிரம் கிலோ கறிக்காக வாரந்தோறும் வாங்கிட்டு இருக்காங்க சந்தையில. இதோட நாலாவது வாரம் வாங்கிட்டாங்க. மொத்தம் எவ்வளவு கிடாக்கள் தேரும்? ஆயிரம் கிலோன்னா எத்தனை கிடாக்கள் வரும்?
ஆயிரம்னா ஒரு நாற்பது கிடா வரும்.
நாற்பது.
முப்பது முப்பது கிலோலேருந்து நாற்பது கிடா வரும்.
எல்லாம் பெரிய பெரிய கிடா. அப்புறம் இது கருப்பு கிடா குட்டியா?
ஆமாம்.
இது எவ்வளவு?
இது இதே மாதிரி குட்டி மூவாயிரத்தி ஐநூறு.
ரெண்டு குட்டி சேர்த்து மூவாயிரத்தி ஐநூறு. ஏன் இந்த பால்குடி குட்டி வாங்குனீங்க?
வீட்டில் பால் ஆடு இருக்கிறதுனால
பாலாட்டு இருக்கால சேர்த்து விட்டுறலான்னு பாக்கீங்க. சரி, ஆடு வளர்ப்பு லாபம் தான். நம்ம இந்த மாதிரி குட்டிகளை போட்டு வளர்க்குறீங்க, ஓடும்.
ஏதோ நம்ம செலவுக்கு ஓடும்.
வரீங்க கோவங்காடு. எத்தனை குட்டி? ரெண்டு குட்டி ஆடா, மூணு குட்டி ஆடா?
ரெண்டு குட்டி ஆடு.
ரெண்டு குட்டி ஆடா. அந்த குட்டி எந்த குட்டி? அது உள்ள உள்ளது, அதுல உள்ளது ரெண்டு குட்டி தான்.
ஆ ஆமா,
சரி, என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ரெண்டு கிடா.
ரெண்டும் கடா குட்டி. நல்ல புளியம்போர் கலரு. ஆட்டுக்கு பல்லு எப்படின்னா இருக்கு? பல்லு எப்படி இருக்கு?
பல் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
பதினேழு பதினேழு
பதி பதினேழு. பதினேழு வாங்கின விலைன்னா சொன்ன விலை எவ்வளவு அவங்க?
சொன்னாலும் இருபது.
இருபது. மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. இந்த ரெண்டு குட்டி ஆடை செலக்ட் பண்ணிருக்கீங்களே, இதனால நமக்கு எப்படி ஒரு லாபம்? போட்ட காசை எப்படி எடுக்கிறது?
ரெண்டும் கிடா மாதிரி.
ஓ, ரெண்டு கிடாமரி. அப்போ ஒரு எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்?
ஆமா, ஒரு ஒரு வருஷத்துல ஆறு மாசத்துல இருக்கும்.
ஆறு மாசத்துல எடுத்துடலாமா? எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
ரேட்டு அதிகமாக தான் தெரியுது.
அதிகமா இருக்கு. நீங்க எதிர்பார்த்த விலை என்ன இதுக்கு?
ஆமா, பதினஞ்சு.
பதினஞ்சு. கூட ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிட்டு.
ஆமா.
ஆனா எனக்கு காயல்பட்டினம்.
காயல்பட்டினம். குட்டிகள் வாங்க வந்தீங்களா, விற்க வந்தீங்களா?
இல்லை, நான் கறிக்கடை வச்சிருக்கேன்.
சரி.
இது வந்து எங்க சித்தப்பாக்கு கிடா வாங்க வந்தோம் கோயிலுக்கு.
ஓ, நீங்க வாங்க வாங்க வந்தீங்க.
ஆமா, கோயிலுக்கு கிடா வாங்க வந்திருக்கேன்.
நல்ல சந்தையிலே நல்ல வசமான கடாலாம் பார்த்து பிடிச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக அது சித்தப்பாக்காக பிடிச்சது.
அப்படியா? இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்காங்க?
இது கோயிலுக்காக.
கோயிலுக்கு.
ஆமா, காயடிச்ச கிடா.
சரி, காயடிச்ச கிடா. பல் பல்லு எப்படின்னா இருக்கு?
ஏன்னா பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு. எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு விலை குறைச்சிங்க?
ஏன்னா சொன்னது வந்து நாற்பத்தி ரெண்டு.
அதை பத்தி சொல்லுங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் வியாபாரி சொன்னது.
ஆமா, வியாபாரம் சொன்னது.
ஆ ஆ
நான் முப்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்கேன்.
நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்லி முப்பத்தி ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்கன்னா முதல் விலை நீங்க எவ்வளவு வச்சீங்க கிடாக்கு?
ஆமா, வாங்கியிருக்கேன்.
இந்த கிடாக்கு இந்த கிடாக்கு வியாபாரிகிட்ட முதல் விலை எவ்வளவு வச்சீங்க?
என்னன்னா ஏன்னா முத விலை வச்சது வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு விலை வச்சேன்.
சரி,
முப்பதாயிரத்துல இருந்து இவ்வளவு விலை ஏறி இருக்கு.
ஏறி இருக்கு.
ஆமா,
சரி, இப்போ வாங்கினது முப்பத்தி ஏழு.
ஏழு.
முப்பத்தி ஏழுக்கு வாங்கியிருக்கீங்கன்னா இட மதிப்பு எவ்வளவு பாத்தீங்க?
ஏன்னா இடமைப்பு குறைஞ்சது இந்த கடை நாற்பது கிலோக்கு மேலதான் வருமே தவிர கீழே வராது.
ஓ ஓ
காயடிச்ச மாதிரி மாதிரி கறி நல்லா இருவலா இருக்கும்.
சரி, ஆ ஆ
கறி எல்லாமே டேஸ்டா இருக்கும். இதுல கோயில் கூட்டா கடை மதிப்புக்கு வாங்கி கொடுக்கேன்.
Super super. அதான் கறிக்கடைக்காரங்க.
ஆமா, என் கடை மதிப்புக்கு வாங்கி கொடுத்த மாதிரி வேற யாரும் கிடையாது.
ம்
எங்க சித்தப்பா சித்தப்பாக்காக யாரும் ஒன்றிய செயலாளர் அவங்களுக்காக வாங்கி கொடுக்காங்க.
சரி சரி. ஏரல் ஒன்றிய செயலாளருக்கு போதுங்க கிடா.
ஆமா.
தம்பி, இந்த ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது? பதினோராயிரம். ரெண்டு கடா குட்டி தானா? ரெண்டுமே கடா குட்டி பதினோராயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்கு, ரெண்டு ஒண்ணு போல இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணா கோவில்பட்டில இருந்து வரோண்ணா.
கோயில்பட்டி.
கோவில்பட்டியில இருந்து.
கோயில்பட்டியில இருந்து அருப்புக்கோட்டை சந்தையை விட்டுட்டு இங்க வந்திருக்கீங்க.
கண்டிப்பா இங்க கொஞ்சம் விலை கம்மியா கிடைக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் வந்தோம்.
கம்மியா கிடைச்சதா கிடைக்கலையா?
கிடைச்சு கண்டிப்பா நாங்க நினைச்சதோட கம்மியா கிடைச்சது ரொம்ப.
சரி, இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க இந்த கடை?
இது நம்ம கோயில் ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்குங்கண்ணா.
எத்தனை கடை வாங்கணும்னு வந்தீங்க?
காது குத்துக்கு ஒரு கடை தான் வாங்கணும்னு வந்தோம்.
எப்படி?
இது பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சதுங்கண்ணா.
பனிரெண்டாயிரம்.
ஆமாங்க,
பனிரெண்டாயிரத்துக்குன்னா அவங்க சொன்ன விலை எவ்வளவு? வியாபாரி சொன்ன விலை பதினஞ்சு சொல்லி பனிரெண்டு.
பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னாங்க. பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னாங்க. பன்னெண்டு ரூபாய் முடிச்சாச்சு முடிச்சாச்சு.
பரவாயில்ல, நல்ல விலையை குறைச்சிருக்கீங்க.
நல்லா நல்லா கொடுத்தாச்சு.
இட மதிப்பு எதுவும் செக் பண்ணீங்களா?
எடை பார்த்தோங்கண்ணா, எடை வந்துட்டு பதினஞ்சு கிலோ, பதினா பதினாலரை கிலோ வந்துடும் நாங்க.
பதினாலரை கிலோ.
பதினாலு.
சூப்பர். அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அத்திமரம் எப்படி இருக்கு?
தூத்துக்குடி மாவட்டம் தானா?
தூத்துக்குடி.
நல்ல பெரிய பெரிய சைஸ்ல கடா பிடிச்சிருக்கீங்களே, என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்கண்ணே?
ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு.
ஃபங்க்ஷன் என்ன? ஒன்று ரெண்டு மூணு பிடிச்சிருக்கீங்களோ?
ஆமாண்ணா ஆமாம்.
சரி, மூணு அந்த ஒன்று இருக்கு. சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? மூணு என்ன விலைக்கு முடிஞ்சது? இல்லை ஒவ்வொன்றா சொல்லுங்க.
இல்லைண்ணா இருபத்தி நாலாயிரம் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
மூணும் சேர்த்து எழுபத்தி ரெண்டாயிரம்.
ஆமாம்
ஃபங்க்ஷனுக்கு அப்படிங்கிறது எல்லாரும் கடையில் டக்குன்னு கறி சொல்லிட்டு முடிச்சிருவாங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்திருக்கீங்களே?
ஆமாம், நாங்கள் சிறப்பாக இருக்கணும்னு செஞ்சுருக்கு.
ஆ சரி, கறி என்ன எதிர்பார்த்தீங்க?
ஏன்னா அவங்க எண்பது கிலோ சொல்கிறாங்க, நாங்கள் எழுபத்தஞ்சு கிலோ எதிர்பார்த்துருக்கோம்.
எழுபத்தஞ்சு இருந்தாலும் போதும் அப்படின்னு பார்க்குறீங்களா?
ஆமாம்.
ஆனால் இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? பனிரெண்டாயிரத்தி ஐநூறு. பல்லு போடாத பொட்டுக்குட்டி. இது என்ன தேவைக்கு? வளர்ப்புக்கா? கடை முனிசாமி கோயிலுக்கு எல்லாரும் வெள்ளாடு பிடிப்பாங்க, உங்க இதுல செம்மறி போடலாமா?
கோயிலுக்கு முனியசாமிக்கு செம்பரி போடலாம். ம்.
ஆ, எத்தனை கடாக்கள் வரும் கோயிலுக்கு?
கோயிலுக்கு ஒரு இருபத்தஞ்சு கிடா வரும்.
ம் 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 இது என்ன இடம் மதிச்சிங்க இதை?
முள்ளக்காடு இது ஒரு பதினாறு கிலோ.
பதினாறு கிலோ. வியாபாரி சொன்னது எவ்வளவு, முடிச்சது எவ்வளவு?
வியாபாரி பதினாலாயிரம் சொன்னார்.
பதினாறு சொன்னாரோ?
ம், பதினாலு.
பதினாலு சொன்னாரு. எவ்வளவு குறைச்சிங்க விலைய?
நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தோம்.
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சது.
கொடுக்க மாட்டோம்.
ஆ, மொத விலை எவ்வளவு வச்சிங்க அப்போ?
நாங்கள் பத்து பதினொன்று வச்சோம்.
சரி,
அப்புறம் ஐநூறு ஐநூறுரூவா வச்சோம்.
நல்ல காய் அடிக்காத கிடா ஒன்று வாங்கியிருக்காங்க.
ஆமாம், பல் போடலை.
ஆனா இது பல்லு போட்டா போடலையா? பல்லு போடலை, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ஆமாம்,
எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டுக்காக
ஆட்டுக்காகன்னா எத்தனை ஆடு கிடக்கு? எப்படி?
பத்தாடு கிடக்கு.
பத்தாடு.
ஆமாம்,
சரி, இது எத்தனை வருஷம் நம்ம பயன்படுத்திக்கலாம்?
இது அஞ்சாறு வருஷம் பார்த்துக்கலாம். ஆ,
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? இதெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணி வாங்குறீங்க? இவ்வளோ ஆடுகள்லாம் எப்படி?
சந்தை விலை கூடுதல் தான், கூட்டம் நிறைய இருக்குது.
ஆ ஆ
பார்த்தா பிடிச்சது வாங்கிட்டேன்.
சரி, எவ்வளோ விலை வச்சிங்க ஃபர்ஸ்ட்டு? அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
பதினாலு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபா, பதினொன்று கேட்டு பன்னெண்டு.
சரி, கூட்டிட்டு.
ஆமாம்,
சரி, பன்னெண்டுக்கு வாங்குனீங்கன்னா இடம் மதிப்பு எதுவும் செக் பண்ணீங்களா எப்படி? இல்லை குட்டி ஆட்டுக்காக பத்து ஐநூறு இருந்தாலும் பரவாயில்ல.
இடம் செக் பண்ணல, ஆட்டுக்கு தானே, பரவாயில்ல.
அண்ணா, எந்த ஊர்ல எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆரக்கிணறு புளியம்பட்டி.
ரைட். எத்தனை எத்தனை இந்த ரெண்டு குட்டிகள் தான் வாங்கியிருக்கீங்களா? ஆ, தம்பி எத்தனை குட்டி வாங்கியிருக்க சொல்லு?
ரெண்டு.
ரெண்டு. எவ்வளோக்கு வாங்கியிருக்க?
ஆ,
ஒன்பதாயிரம் ரூபா ரெண்டும் சேர்த்து. ம் ரெண்டு கடா குட்டி தானா?
ஒரு கொட்டை கிடாய்.
ஒரு பொட்டையும் ஒரு கிடாயும். அந்த கடா என்ன விலைக்கு முடிஞ்சது?
இதுதான் இது பத்தொம்போது.
ஆ, பத்தொம்போதுன்னா என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
இது நம்ம ஒரு சடங்கு ஃபங்க்ஷனுக்காக.
சடங்குக்கு பத்தொம்போது வாங்கியிருக்கீங்கன்னா இட மதிப்பு எதுவும் செலக்ட் பண்ணீங்களா?
சடங்கு ஃபங்க்ஷனுக்கு. இல்லை இல்லை.
ஒன்றும் பண்ண. ஆ, என்னண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்ண்ணே.
ஆ, எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க விற்பனைக்கு?
அஞ்சு ஆறு ஆடு கொண்டு வந்தோம்.
ஆறு கொண்டு வந்தீங்க, ஒன்று தான் கையில் வச்சிருக்கீங்க,
ஆமாம், இந்த இன்னும் ரெண்டு மொத்தம் மூணு இருக்கு. இன்னும் ரெண்டு வரலி.
மூணு கிடக்கு.
ஆமாம்,
இந்த ஆட்டை பத்தி சொல்லுங்க, இது பல்லு எப்படி இருக்கு?
கரும்பராடு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு அப்படிங்கிறது எப்போ தேய ஆரம்பிக்கும்?
இன்னும் ஒரு வருஷம் ஆகும். இப்போ தான் ஆறு பல்லு ஆயிருக்கு.
இப்பதான் ஆறு பல்லு, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு தான் தேயும்.
ஆமாம், இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை, இன்னும் இன்னும் நாலு அஞ்சு இதுக்கு எடுக்கலாம்.
சரி, இது இப்போ செனையா இருக்கா குட்டியோட இருக்கா?
ஏன்னா ரெண்டு மாசம்ண்ணே.
ரெண்டு மாசம் செனை.
ஆமாம், மூணு குட்டி இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்ல ம மடியெல்லாம் நல்லா இருக்கு. மூணு குட்டி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், இதோட குட்டி தான் அந்த அது ரெண்டு இதோட குட்டி தான்.
சூப்பர். என்ன விலை சொல்லிடுறீங்க? என்ன விலைக்கு? ஓ, அது ரெண்டும் இதோட குட்டியா?
ஆமாம், ஒரு ஒரு கிடா மாதிரி வித்தாச்சு.
ஓ, மூணு குட்டியில ஒரு குட்டியை வித்துருக்காங்க, ரெண்டு குட்டி கிடக்கு.
இதோட பிள்ளைய. ஆமாம், ரெண்டு குட்டி இருக்கு.
ரைட், நல்லா மூணு குட்டி இருக்கும். அடுத்தும் மூணு குட்டி போட்டுச்சுன்னா அருமையா இருக்கும்.
ஆமாம், அருமையாக இருக்கும்.
ரைட், என்ன விலை சொல்றீங்க?
இது மட்டும் பதிமூணு ரூபா சொல்லிட்டு இருக்கு.
ஆடு மட்டும் பதிமூணு, குட்டியோட சேர்த்து
ஆமாம் ஆமாம், குட்டியோட சேர்த்தாச்சுன்னா அது ஒரு எட்டு ரூபாய்க்கு இருக்கு குட்டி மட்டும்.
எட்டு.
ஆமாம்,
அப்ப எவ்வளவு? எட்டு பதி இருபத்தோராயிரம் ரூபாய் ஆச்சே.
இருபத்தோராயிரம் ஆச்சு.
ஆடும் ரெண்டு குட்டியும் சேர்த்து இருபத்தோராயிரம்.
இருபத்தோராயிரம் ஆச்சு.
ஆனா ஆடு மூணு குட்டி வரைக்கும், ஆடு செனையா இருக்கு.
சென்னையாடு
சரி, என்ன விலை வந்தா குடுக்குறாப்புல இருக்கு?
பதினோரு ரூபா இந்த மாதிரி இருந்தால் ஆடு மட்டும் கொடுத்துடலாம்.
பதினொன்னுக்கு வந்தாலும் ஆடை கொடுத்துடலாம்.
ஆடை மட்டும் கொடுக்கலாம்.
முப்பத்தி அஞ்சு சொல்லி முப்பத்தி ஒன்று. இட மதிப்பு என்ன எதிர்பார்த்தீங்க?
இடம் முப்பது, ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு கிலோ வரலாம்னு.
தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா வந்துடும்ண்ணே.
ஆமாம், ஆயிரம் ரூபா வரும்.
எந்த கோயிலுக்கு போகுது?
அரமண ராஜா.
பல்லு சேர்ந்துருக்குமா?
கேட்கல, பல்ல கேட்கல.
பல்லு நாலு இருக்குமா?
எங்களுக்கு காய்கறியாத குட்டி தான்.
கிடா காயடிக்காத குட்டி, கிடா பிடிச்சிருக்குண்ணே.
ஆமாம், ஒரு எங்களுக்கு பந்தல் மதிய கூட நடத்தணும்.
ம்.
பந்தலுக்கு எங்களுக்கு கங்கை கொண்டான்ல இருந்து கிளநத்தம் போகணும்.
ஓ, கோயிலுக்கு எத்தனை கிடாக்கள் வரும்?
அது பத்து நூறு நூற்றம்பது கிடாய் வரும்.
ம்.
இது வந்து எங்களுக்கு கங்கை கொண்டாங்காரங்களுக்கு மதிய கூட இப்போ பொது கிடாய் இது இருபத்தஞ்சி வெள்ளிக்காரங்க.
ஓ, அப்படியா?
ஆமாம், மறுபடி தனிப்பட்ட முறையிலையும் குழாய்கள் பிடிச்சிருக்கோம் நாங்கள் போல.
சரி, முன்னங்கால தூக்கி வைங்க.